ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சங்கல்பங்களை சாத்தியமாக்கும் சீரும் பேரும் தரும் மருவூரின் சித்திரை Pournami பெருவிழா. உலக நலத்திற்காக மாபெரும் கலச விளக்கு Velvi பூசை
வருகின்ற ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பகல் 12:15 மணிக்கு சித்தவனம் என அழைக்கப்படும் நம் மேல்மருவத்தூர் ஆதி Parasakthi சித்தர்பீடத்தில் அன்னை ஆதி Parasakthi யின் திருவருளுடன் நம் ஆன்மீக குரு அருட்பெரும் தெய்வம் அருள்மிகு bangaru Amma அவர்களின் ஆசியுடன்
உலக அமைதிக்காகவும் உலக மக்களின் நலனுக்காகவும் இயற்கை செழிக்கவும் இதில் கலந்து கொள்பவர்களின் ஊழ்வினைகள் தணிந்து சுபீட்சம் பெருகவும் அனைவரும் சகல வளங்களும் பெற தெய்வீக உணர்வு தரும் சக்கரங்கள் அமைதியை தரும் கலசங்களுடன் நடைபெறும் சித்ரா Pournami மகா கலச விளக்கு Velvi பூசை, ஒற்றை இரட்டை நாகயாகம், கலச விளக்கு பூஜைகளின் முன்பதிவு செய்து கொள்ள விரும்புபவர்கள்
திரிசூலயாகம், சதுரயாகம், மேல்மருவத்தூர் சித்தர்பீட அறநிலையில் அல்லது www.omsaktiamma.org எனும் இணையதளத்தின் மூலமாகவும் பதிவு செய்து பயன்பெறலாம்.
இறையருளை வாரி வழங்கும் இந்த மாபெரும் சித்ரா Pournami கலச விளக்கு Velvi பூஜையில் பங்கு பெற அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. omsakthi.
omsakthi. இந்த இனிய நாளில் அடுத்தவரின் குறைகளை நினைத்து பார்த்து கொண்டிருக்காமல் நம் மனதை ஒருநிலைப்படுத்தி வாழ்வோம். சித்ரா Pournami வேள்வியில் குடும்பத்துடனும் குழந்தைகளுடனும் கலந்து கொள்வதால் ஏற்படும் பலனை பலரும் அனுபவபூர்வமாக உணர்ந்துள்ளார்கள். நாமும் மருவூர் சித்ரா Pournami கலச விளக்கிற்கு இன்றே பதிவு செய்து பலன் பெறுவோம். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க.
omsakthi.
அன்னையின் அருள்வாக்கு. தர்மம் செய்ய செய்ய அன்பு பாசம் பேச்சாகவும் செயலாகவும் வளரும். செய்ய இயலாத காரியங்களை கூட செய்ய வைக்கும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதி Parasakthi சித்தர்பீடத்தில் கருவறை பணியை இன்று புதுச்சேரி மாநிலம் குருவப்ப நாயக்கன்பாளையம் ஆதி Parasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை கோவை மாவட்டம் சூலூர் காங்கேயம்பாளையம் முத்து கவுண்டன்புதூர் ஆதி Parasakthi வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
என் பேர் மகாலட்சுமி. நான் மதுரையிலேருந்து வர்றோம். 16 வருஷமாக நான் இங்கே வர்றேன். எனக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரர் இறந்துட்டார். ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் இதுக்கும் படிப்புக்கு இப்படி ஒன்று ஒன்றா கேட்டு வந்தேன். என் பிள்ளைய ரெண்டும் நல்லா படித்து வேலையில் இருக்குங்க. இப்போ எனக்கு ஓரளவுக்கு நல்லாவும் இருக்கேன். உடல்நிலை சரியில்லை. இப்போ வந்து ஆத்தாட்டதை வந்து எனக்கு மாத்திரை மருந்து சாப்பிடணும்னு இங்கே வந்தோடனே எனக்கு முடியாததே இங்கே வந்த பிறகு தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. வீட்டுக்கு போனோடனே எனக்கு கக்கிக்கிட்டே இருந்தேன். என்னான்னு பார்க்கும்போது எனக்கு முடியலை அப்படின்றது தெரிஞ்சிச்சு, கட்டி இருக்கிறது. அப்புறம் தான் நான் வைத்தியம் பார்த்து இப்போ இந்த 2-3 வருஷமாக பழையபடிக்கு வர்றேன். எனக்கு வந்து ஆத்தாளோடைய அருளால் தான் எனக்கு அந்த இது தெரிஞ்சது. இல்லைன்னா எனக்கு தெரிஞ்சிருக்காது அது எனக்கு உடல்நிலை சரியில்லைன்ட்டு. இப்போ நல்லா இருக்கேன். தொடர்ந்து என் ஆயுசு வரைக்கும் ஆத்தாட்ட வருவேன்.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. நான் உங்களுக்கு சொத்து, நீங்கள் எனக்கு சொத்து. நமக்குள் இருக்கும் இந்த அன்பை விலை கொடுத்து வாங்க முடியாது என்பது குரு உபதேசம். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி பிள்ளையார் நத்தம் Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தில் கலச விளக்கு Velvi பூஜையோடு சிறுவர் சிறுமியர் அழகான இளஞ்சிவப்பு நிற கேக் பெட்டி ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் 84வது அவதார பெருமங்கள விழா மிக கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. அன்றைய தினம் நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் வயிறார அன்னதானம் வழங்கப்பட்டது. omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.